தொழில் ரீதியான அடிப்படையில சில பிரிவுகள் இருந்திருக்கு தமிழ் சமூகத்துல. இந்த சங்ககால காலத்துலதான் தொழில் பிரிவுகள் வந்து ஜாதிய பிரிவுகளா மாற்றம் பெறுவது இந்த காலகட்டத்துலதான்.
சங்க இலக்கியத்திலேயே ஆண்பால் பெண்பால் பிரிவினையும் இருக்கு.
பிரிவினை இருக்குது. இலி பிறப்பாளனாகிய புலையன், புலையன்னா யாருன்னா தோல் தொழில் செய்யக்கூடியவங்க தான் அந்த புலையன். ஆமா ஆமா இலி பிறப்பாளன் குறிப்பிட்டிருக்காங்க.
இழிபிறப்பாளன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு பாடல்ல பரதவர் மகளிர்னு சங்க இலக்கியத்துல இருக்கிற ஜாதி இன்னைக்கும் பரதவர் ஜாதி இருக்குது.
Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
Welcome back to reservation series. இது எபிசோட் த்ரீ. ரெண்டாவது எபிசோட்ல நம்ம திருக்குறள்ல என்னென்ன ரிசர்வேஷன் இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த எபிசோட்ல, இந்த மூணாவது எபிசோட்ல சங்க இலக்கியங்கள்ல என்ன ரிசர்வேஷன் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சங்க இலக்கியங்கள்ல என்னென்ன ரிசர்வேஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி சங்க இலக்கியம்ல என்ன இருக்கு, சங்க இலக்கியம்னா என்ன,
நல்ல கேள்வி. நம்ம அந்த வருஷப்படி வர்றோம். புராண காலத்துல தான் இடஒதுக்கீடுங்கிறது ஆரம்பமாகுது. அதனால அதை நம்ம முதல்ல ஆரம்பித்தோம். புராண காலம் வேத காலம் எல்லாம் ஒன்று தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து கால வரிசைப்படி பார்த்தோன்னா சங்க இலக்கியம் தான் பண்ணியிருக்கணும். ஏன்னா புராணம்ங்கிறது வந்து ஆயிரத்தி கிமு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கிமு ஐநூறு வரைக்கான ஒரு காலகட்டம். அங்கே தான் புத்தர் வராரு. புத்தருக்கு அப்புறம் வந்து புத்தருடைய சமகாலம் தான் சங்க இலக்கியம். கிமு ஐநூறுலேருந்து கிபி ஒரு முந்நூறு அந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு எழுநூறு எண்ணூறு வருஷம் சங்க சங்ககால இலக்கியம்னு சொல்லுவோம். இந்த திருக்குறள் வந்து பிற்கால சங்ககால இலக்கியம் அல்லது சங்கம் மருவிய காலத்தில் வந்தது தான். அதாவது கி அந்த நம்ம கிபி அந்த காலகட்டத்தில் வந்தது தான். அதனால தான் வந்து நமக்கு சங்க திருக்குறள் வந்து பின்னாடி பேசியிருக்கணும். பட் எனவே நம்ம முன்னாடி பேசணும். இப்போ சங்க இலக்கியம்ங்கிறது என்னன்னா அந்த கிமு ஐநூறுலேருந்து கிபி ஒரு முந்நூறு வரைக்கும் உள்ள ஒரு எழுநூறு எண்ணூறு வருடங்களில் பேசப்பட்ட பாடப்பட்ட பாடல்களுடைய இலக்கியம். அந்த பாடல்களுடைய தொகுப்பு தான் அது. சங்கம் அமைத்து பாடியிருக்கிறாங்க, அங்கே அமைச்சு அங்கே ஒரு இடத்துல போய் பாடியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால தான் அது சங்கம், அந்த இடத்துக்கு பேர் சங்கம், அங்கே பாடப்பட்ட பாடல்கள் தான் சங்கம் அப்படின்னு ஒரு ஒரு கருத்து உண்டு. பட் இது வந்து ஒரு எழுநூறு எண்ணூறு கால ஆண்டு கால இடைவெளியில் பாடப்பட்டதுனால ஒரு புலவரோ பாடல, பல புலவரோ பாடியிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பெயர் தெரியாத பாடல்கள் நிறைய இருக்குது. சங்க இலக்கியத்தை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருக்கிறாங்க, பிரித்து தொகுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து எட்டு தொகை, இன்னொன்று வந்து பத்து பாட்டு. எட்டு தொகையில் வந்து நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து பரிபாடல் இருக்குது.
இது எல்லாமே நம்ம பள்ளியில படிச்சதுதான்.
படித்தது தான். பத்து பாட்டில் வந்து திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மறு மலைபடுகடாம், மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாடல், பட்டினப்பாடல் இருக்குது. இப்போ இது சங்க இலக்கியம் வந்து அகம் புறம்னு பிரிச்சிருப்பாங்க. இதில் நான் சொன்ன சில நூல்கள் பாடல்கள் வந்து அகநானூறில் வரும்.
சில இது வந்து புற புறத்தில் வரும், புற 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 இலக்கியத்தில் வரும். புறநானூறுனா புற இலக்கியம், அகநானூறுனா அற இலக்கியம், அக இலக்கியம், இப்படி ரெண்டு பகுதியாக உண்டு. அதுக்கப்புறம் வந்து இந்த தொகை, இதுதான், இவ்வளவுதான் சங்க இலக்கியம். இந்த பதினெட்டு பாடல்களுக்குள்ளது தான் சங்க இலக்கியம். இந்த பதினெட்டு பாடலில் மொத்தம் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு பாட்டு இருக்குது. அதில் நானூற்றி எழுபத்தஞ்சு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கிறாங்க. இவங்க தான் எழுதியிருக்கலாம், இவங்க பேராக இருக்கலாம், இந்த பாடல் எழுதியவங்க இவங்களா இருக்கலாம்னு பேர் வச்சிருக்கிறாங்க. மிச்சம் பாடல் வந்து ஐடென்டிஃபை பண்ணல. ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொம்போது பாட்டுக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ணியாச்சு, பேர் இவர் தான், இந்த புலவர் இந்த புலவர் தான் இந்த பாட்டை பாடுனது எழுதுனதுன்னு. மிச்ச பாட்டுக்கு வந்து இல்லை, யாருன்னே தெரில. ஆனாலும் அவை சங்க இலக்கியத்தில் இருக்குது. ஏன்னா அவையெல்லாம் அந்த காலகட்டத்தில் பாடப்பட்ட பாடல்கள்னு ஒரு கருத்து நிலவுது. அந்த அடிப்படையில் தான் அந்த தொகுத்துருக்குது. இந்த பாடல்கள் தான் சங்க இலக்கியம்.
இந்த பாடல்கள்ல என்ன ரிசர்வேஷன் இருக்கும், இல்ல இந்த பாடல்கள்ல ரிசர்வேஷனை பத்தி ஏதாவது சொல்லியிருக்கா?
நிச்சயமா சங்க இலக்கியம்ங்கிறது வந்து அகச்சான்று தான், புறச்சான்று கிடையாது. புறச்சான்றுனா கல்வெட்டு, செப்பேடு இதெல்லாம். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலில், நான் சமீபத்தில் ஒரு கோயிலுக்கு போயிருந்தேன், கள்ளழகர் கோயில், மதுரை கள்ளழகர் கோயில் போயிருந்தேன்.
அழகர் கோயில்
புரட்சி தலைவி அம்மாவின் சீர்மிகு பொற்கால ஆட்சியில் இந்த கோயில் புதுப்பிக்கப்பட்டது அப்படின்னு இருந்துச்சு. இதுல கல்வெட்டுல இருந்தது. இதுல சீர்மிகு பொற்கால ஆட்சி இருக்குல்ல, இது அவங்களே சேர்த்து விட்டது. பொற்கால ஆட்சியை சீர்மிகு ஆட்சியாங்கிறது மக்களாகிய நாம் தான் சொல்லணும். ஆனா அவங்களே சேர்த்து விட்டுருக்காங்க. ஆனா அந்த ஆட்சியில் இருக்கு பாருங்க, அது உண்மை. புதுப்பிக்கப்பட்டதுன்னு பாருங்க, அது உண்மை. ஜெயலலிதா ஆட்சி காலத்துல புதுப்பிச்சிருக்கிறாங்க, எந்த வருஷம் புதுப்பிச்சிருக்கிறாங்கிறது உண்மை. இதுதான் வந்து புறச்சான்று. ஆனா அகச்சான்றுன்னா இப்படி இதை இதை வந்து பாராட்டி யாரோ ஒருத்தர், இன்னைக்கு ஏடிஎம்கே காரரோ அல்லது ஏடிஎம்கே பேரோல் இருக்கிற யாரோ ஒருத்தர், ஏடிஎம்கே ஆதரவாளர் யாரோ ஒருத்தர் வந்து ஜெயலலிதாவை பாராட்டி கள்ளழகர் கோயிலை வந்து புதுப்பிச்சதுக்காக பாராட்டி ஒருத்தர் வந்து பாடினாங்கன்னா, பாடல் எழுதுனாங்கன்னா அது வந்து அகச்சான்று தான். ஏன்னா அது புறச்சான்று கிடையாது. கோயிலில் இருக்கிற கல்வெட்டு வந்து புறச்சான்றாக தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட புறச்சான்றுகள் எதுவுமே வந்து நமக்கு சங்க இலக்கியத்தை பொறுத்தளவு கிடைக்கல.
எல்லாமே அகச்சான்று தான்,
அகச்சான்றுகள் தான், பாடல்களுடைய சான்றுகள் தான், அதுல இருந்து தான் நம்ம சொல்றோம். ஆனாலும் கூட வந்து அகச்சான்றா இருந்தா கூட சங்க இலக்கிய பாடல்களை நம்ம முழுவதும் புறக்கணிக்க முடியாது. ஏன்னா அகச்சான்றா இருந்தா கூட அந்த பாடல்கள் வந்து வேற வெளிக்கிரகத்திலிருந்து வரல, அந்த காலகட்டத்துல வாழ்ந்த புலவர்களுடைய அனுபவத்துடைய தொகுப்பு தான். அப்போ அந்த காலகட்டத்தில் என்ன சமூக உறவுகள் நிலவுச்சோ, என்ன வேல்யூ சிஸ்டம் நிலவுச்சோ, அதை தான் அவங்க பாடல்களா மாற்ற போறாங்க. அந்த வகையில சங்க இலக்கியத்தை பத்தி சில கருத்துக்கள் நிலவுது. ஒரு சார் கருத்து வந்து சங்க இலக்கியத்துல ஜாதிகள் கிடையாதும்பாங்க. ஆனா வந்து அதை மெய்ப்பிக்கிற அதை மெய்ப்பிக்கிற பாடல்களையும் அவங்க காமிக்கிறாங்க. அதே மாதிரி சங்க இலக்கியத்துல ஜாதிகள் உண்டு அப்படிங்கிற கருத்து உண்டு, அதை மெய்ப்பிக்கிற கருத்துக்களும் பாடல்களும் உண்டு, ரெண்டும் கலந்துதான் இருக்குது.
ரெண்டும் கலந்துதான் இருக்கு.
அப்போ நம்ம வந்து சங்க இலக்கியம்ங்கிறது ஒரு ஒரு பர்டிகுலர் வருஷத்துல பாடின பாட்டோ அல்லது ஒரு புலவர் பாடின பாட்டோ இல்லை, எண்ணூறு வருஷத்துக்கான பாட்டுன்னு சொல்லிட்டோம். அப்போ அந்த எண்ணூறு வருஷத்துல இவ்வளவு வேல்யூஸ் இருந்திருக்கு. நீங்க புராண காலத்துலதான் வந்து வர்ணமா பிரியுது. அப்போ வர்ணமா பிரிஞ்சு அதுக்கு முன்னாடி வந்து தொழில் ரீதியான அடிப்படையில சில பிரிவுகள் இருந்திருக்கு தமிழ் சமூகத்துல. இந்த சங்ககால காலத்துலதான் இந்த தொழில் பிரிவுகள் வந்து கொஞ்சம் திடம் ஆகுது. வர்ணம் வர்ணாசிரம காலத்துக்கு பிற்பாடு தான் இந்த சங்ககாலம் வருது. அப்போ இந்த தொழில் பிரிவுகள் வந்து ஜாதிய பிரிவுகளா மாற்றம் பெறுவது இந்த காலகட்டத்துல தான்.
ஏன்னா அது எட்நூறு வருடங்கிறது ஒரு நீண்ட வருடம் தானே.
நீண்ட நீண்ட வருடம் நீண்ட வருடம் அப்பதான் இங்க மாற்றம் பெறுது. அப்படி மாற்றம் பெறும்போது இயல்பாகவே வந்து ஜாதி வந்துருது. அப்ப ஜாதி வந்துருதுன்னா அங்க இடஒதுக்கீடு வந்துருது. சங்க காலத்துல ஜாதியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஹ் அவர்கள் வந்து ஒரு ஃபேமஸான ஒரு பாட்டை சொல்லுவாங்க. அது ரொம்ப ஃபேமஸான பாட்டு இருக்கு.
சினிமா பாட்டுக்கெல்லாம் கூட வந்திருக்கு இல்லையா? அது
யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயர் நீர் போல அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே. ரொம்ப சிம்பிள் இந்த அர்த்தம். நீ யாரு நான் யாருன்னு உனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. உங்க அம்மா யாரு எங்க அம்மா யாருன்னு தெரியாது, உங்க அப்பா யாரு எங்க அப்பா யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாம ரெண்டு பேரும் மலையில பேஞ்ச மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணுல இருந்து அப்படி தண்ணி செம்மண்ல ஓடும், அப்படியே செம் செம்மண் கலர்ல அந்த தண்ணியும் மண்ணும் கலந்த மாதிரி நானும் நீயும் வந்து அப்படி அன்புடைய நெஞ்சம் தாம் கலந்தனவே அப்படின்னு காதலன் காதலையும் பாடிக்கிட்டுற பாட்டு இது.
அந்த செம்மண்ணையும் அந்த நீரையும் பிரிக்கவே முடியாது.
பிரிக்க முடியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு அது கலந்து கலரா இருக்கும், செம்மண் கலர்ல இருக்கும்.
அது மாதிரி காதலனும் காதலனையும் வந்து பின்னி பிணைஞ்சிட்டாங்க. ஆனா அவங்களுடைய குலம் என்ன, கோத்திரம் என்ன, அவங்க அம்மா யாரு அவங்க அப்பா யாரு எதுவுமே தெரியாது. ஆனால் காதல் வந்துருச்சு. அப்படிப்பட்ட சூழல் அந்த சங்க காலத்தில் நிலவி இருக்கு. அப்போ அங்க ஜாதி இல்லைன்னு ஒரு சாரார் சொல்லுவாங்க. இப்போ ஜாதி இல்லாமல் இருந்திருந்தா இடஒதுக்கீடு இல்லாமல் தான் இருந்திருக்கும். ஆனால் ஜாதி இருந்திருக்கு. இப்போ அதே இது வந்து நான் சொன்ன பாடல் வந்து குறுந்தொகையில. இப்போ இதை எழுதினவர், இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை.
இது எழுதினவர் யாரு?
இதை எழுதினவர் பேர் வந்து தெரில, ஆனா பேர் வந்து கண்டுபிடிச்சு வச்சிருக்கு. எப்படின்னா அவர் வந்து ஒரு ஓமை பயன்படுத்துறாரு இல்லையா, செம்புல பெயர் நீர் போலன்னு ஒரு ஓமை பயன்படுத்துறாரு இல்லையா, செம்புல பெயர் நீரர் அப்படின்னு பேர் வச்சாச்சு. இப்படித்தான் சங்க இலக்கியத்தில் உள்ள பெரும்பாலான பாடல்களுக்கு பேர் வச்சிருக்கு, இப்படி வச்சிருக்கு.
தெரியாதவங்களோட பேரை இப்படி வச்சிருக்கு.
யாருன்னு தெரியாது. ஆனா அவர் பாட்டுல இருந்து ஒரு வரி எடுத்து அதையே அவருக்கு பேரா வச்சாச்சு. இன்ஃபேக்ட் திருவள்ளுவர் கூட அப்படிதான். இப்ப இந்த பாடலை சொல்லுவாங்க. ஆனா இதே இதுல வந்து இதே சங்க இலக்கியத்திலே வந்து இன்னொரு பாட்டு வந்து இருக்குது. அது வந்து பொன்முடியார்னு ஒரு லேடி எழுதின பாட்டு. அந்த லேடின்னு எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா அந்த அம்மா பாடல்ல சொல்லுது தன்னை, அதில் வச்சுதான் கண்டுபிடிக்கிறோம். அந்த அம்மா லேடி அப்படிலாம் அந்த ஆசிரியர் நூலாசிரியர் குறிப்புல எங்கேயும் கிடையாது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோ நாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடனே, நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சுமம் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இது பொன்முடியார் எழுதின பாட்டு. புறநானூறுல வருது. புறநானூறுங்கிறது நானூறு பாடலுடைய தொகுப்பு.
ஸோ அந்த முதல் வரியிலேயே அவங்க பெண் தான் அப்படிங்கிற நிர்ணயிச்சு அவங்களுக்கு வந்து அவங்க பெண்ணா தான் இருக்க முடியுங்கிறத கணிச்சிக்கிறோம்.
பெண் தான் அப்படின்னு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ இந்த ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே அப்படின்னு பெண் சொல்றாங்க. அப்போ அதுல கடன் ஒவ்வொருத்தருக்கும் உள்ள கடமை என்ன? பிள்ளையை பத்து அதை சமூகத்துக்கு வழங்குறது என்னுடைய கடன், அதை சான்றோன் ஆக்குவது தந்தைக்கு கடன், அதை வந்து வேல்வடித்து கொடுத்தல் கொல்லருக்கு கடன், நன்னடை நல்கல் வேந்தற்கு கடன், காளைக்கு என்ன கடன்னா அந்த வாள் வச்சு யானையை வீழ்த்தி போர் புரிவது தான் கடமை அப்படின்னு. அப்போ கடமைகளை ஒதுக்குது. கடமைகளை ஒதுக்கும் போதே வந்து இங்க வந்து ஒரு பிரிவினை வந்துருது. அந்த கடமைகளை ஒதுக்கும் போது எப்படி ஒதுக்குறாங்கன்னா பால் அடிப்படையில் ஒதுக்குறாங்க. ஆண் வந்து கற்பிக்கணும், ஆண் வந்து சண்டை போடணும் இப்படின்னு ஒதுக்கி ஒதுக்குறாங்க. அதுக்கப்புறம் தொழில் அடிப்படையிலையும் கடமைகள் இருக்கு. கொல்லருக்கு வேல் வடித்து கொடுக்குற வேலை இருக்கு. அப்போ அந்த அந்த கடமையை ஒதுக்குறாங்க, அவருக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி. அப்போ அவர் வேல் வடித்து கொடுக்காம வேற ஏதாவது அவரால் செய்ய முடியுமா? செய்ய முடிஞ்சிருக்காது. அந்த காலகட்டத்தில் அப்படி செய்ய முடிஞ்சிருக்காது. செய்ய முடிஞ்சிருந்தால் அவருக்கு ரெப்பர்கஷன்ஸ், அதுக்கான தண்டனைகளை அனு அனுபவிக்க வேணும். அப்போ அங்கேயே வந்து ஒரு பிரிவினை இருக்கு, அங்கேயே ஒரு இடஒதுக்கீடு இருக்கு. நீ கொல்லர் ஜாதியில பிறந்தால் அல்லது கொல்லர் தொழில் அந்த உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ அதை தான் செய்யணுங்கிற அந்த இடஒதுக்கீடு அங்கே இருக்குங்கிற. அது மாதிரிதான் ஆண் ஆணுக்குன்னு ஒரு ரிசர்வேஷன், ஆமா ஒரு ரிசர்வேஷன் இருக்குது.
ஆணா இருந்தாலே வந்து வீரமா இருக்கணும்.
பெண்ணா இருந்தா நீ பிள்ளை பெத்து போடுறது, பிள்ளையை வளர்க்குறது, இந்த மாதிரி இருக்குது. ஆணா இருந்தா அறிவாளியாகவும் இருக்கணும். ஏன்னா சான்றோனாக்குவது யாருக்கு கடமை? அப்பாவுக்கு தான் கடமை, அம்மாவுக்கு இல்லை. பாட்டு வந்து அம்மா எழுதுனது, அம்மா எழுதுனாங்களா அம்மா பாடினாங்களா நமக்கு தெரியாது. இன்னைக்கு தான் நம்ம எழுத்தறிவுன்னா எழுத்து, வாசிப்பு, பேசுறது, படிக்கிறது எல்லாம் சேர்ந்து சொல்றோம். அன்னைக்கு அது எப்படி இருந்துச்சோ, எல் எழுத்தறிவு தான் க கல்வி அறிவாக இருந்ததா, அல்லது கவி பாட தெரிஞ்சாலே அது கல்வி அறிவாக இருந்ததா, இது இது எழுதுனதா அல்லது வாய்மொழி தான், வாய்மொழி வந்து பின்னாடி வந்து ஓலைச்சுவடியில சொன்னாங்களா, அப்படி பல கேள்விகள் இருக்கு. அதனால வந்து ஆனா ஆணுக்கு வந்து தெளிவாக கடமைகள் ஒதுக்கப்பட்டிருக்கு, சான்றோன் ஆக்குதல் அப்படின்னு. அப்ப அங்கேயே வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரிசர்வேஷன் இருக்குது, ஜாதி அடிப்படையில்
மொத்தத்துல அங்கேயே சங்க இலக்கியத்திலேயே ஆண்பால் பெண்பால் பிரிவினையும் இருக்கு.
பிரிவினை இருக்குது, ஆஹ் தொழில் சார்ந்த பிரிவினை இருக்குது. இப்போ அந்த தொழில் சார்ந்த பிரிவினை வந்து எல்லா இடங்கள்லையும் எல்லா சமூகங்களும் இருக்கு. ஆனா அதுக்கு இழிவு கற்பிக்கிறாங்கல்ல, இந்த தொழில் இழிவானது, இந்த தொழில் செய்பவர்கள் இழிவானவர்கள் அப்படின்னு வரும்போதுதான் அங்க வந்து இடஒதுக்கீடு தேவைப்பட்டிருக்கு. ஆஹ் அதுக்கான எதிர்மறை இடஒதுக்கீடு அங்க அப்படியும் நடந்திருக்குது. தோல் தொழில் செய்யறவங்க, தோல் சார்ந்த தொழில் செய்யறவங்க எல்லாம் இழிவானவர்களாக கருதப்பட்டிருக்கிறாங்க. இதே இன்னொரு பாடல்ல வந்து வருது, உறையூர் மருத்துவர் தாமோதரனார் பாடிய பாடல், புறநானூறு தான் இது. அவர் சொல்றாப்புல, இழி பிறப்பாளன் கருங்கை சிவப்ப வலிது ஏந்த சிலைக்கும் வன்கண் கருந்துடி அப்படின்னு இழி பிறப்பாளன் கருங்கை சிவப்பன், இழி பிறப்பாளன் வந்துருது. அப்போ ஒருவரை பிறப்பால் இழிவானவன் அங்கே சங்க இலக்கியமே சொல்லுது. அவர் யாருன்னா கருங்கை சிவப்ப வலிது ஏந்தும் சிலைக்கும் வன்கண் கருந்துடி, இழி பிறப்பாளனாகிய புலையன்.
சொல்லு.
புலையன்னா யாருன்னா தோல் தொழில் செய்யக்கூடியவங்க தான். அந்த புலையன் தன் கருந்த கை, அப்ப அவங்க கருப்பா இருந்திருக்கிறாங்க, அதையும் சொல்றாங்க.
ம்
எலி பிறப்பாளனாகிய புலையன் தன் கருந்த கை சிவக்கும்படி வலிமையாக அடுத்து அடித்து எழுப்பும் ஒலி.
எஸ்.
அது ஒரு இசை கருவியை வந்து அவன் வந்து புலையன் அடிச்சு எழுப்புனோம்னா எவ்வளவு சவுண்ட் வருதோ அவ்வளவு சவுண்ட் வந்து அந்த மலைநாட்டு தலைவன் உடைய போர்க்குரலுக்கு ஒப்பாக இருக்குமா. ஸோ அது ஒரு பாசிட்டிவான அர்த்தத்துல சொல்லியிருக்கிறாங்க. ஆனா கூட இவனை வந்து எலி, ஆமா அவன் எலி பிறப்பாளன் குறிப்பிட்டிருக்காங்க.
இழிபிறப்பாளன்னு குறிப்பிட்டிருக்காங்க.
அதே மாதிரி இன்னொரு பாடல்ல பரதவர் மகளேன்னு, இது வந்து நீங்க யாயும் யாயும் யாராயின்னு சொன்னோம் இல்லையா, அந்த இதுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு பாட்டு, அதுவும் வந்து அந்த பாட்டு கரெக்டாக சொல்ல முடியும். ஒரு ஒருத்தன் மன்னர் போறான், மன்னர் இல்லை ஒரு இளவரசன் மாதிரி போறான், தலைவன் போறான், அவன் போய் பொண்ணு கேட்கறான். பொண்ணு கேட்குற இடத்துல இவனுக்கு சொல்றாங்க, நீ வந்து கருந்தேர் செல்வன் காதல் மகன், நீ வந்து தேர்லெல்லாம் வரக்கூடிய பெரிய இடத்து புள்ள, ஆனா எங்க பொண்ணு வந்து யாருன்னா மீன் எரி பரதவர் மகளே, மீன் சார்ந்து தொழில் செஞ்சு பழகிற எரி மீனவர் மகள்.
மீனவர்.
பரதவர்ங்கிற ஜாதி இன்னைக்கும் இருக்குது, சங்க இலக்கியத்துல இருக்கிற ஜாதி இன்னைக்கும் பரதவர் ஜாதி இருக்குது. நாங்க மீனவர் மகள் தான், நாங்க வந்து நினாச்சுரா அறுத்த, கடல்ல இருக்கிற சுறாவை அறுத்து உணக்கல் வேண்டி அது அப்படி அதை அறுத்து போட்டு தான் அதை வச்சு தான் நாங்கள் பொழப்பு நடத்துகிறோம், நாரும் எங்க உடம்பு நாரும் எங்களுடைய இது நாரும் புலவு நாறுதும் அப்படின்லாம் சொல்ற. அதனால நீ வந்து எங்க கல்யாணம் பண்ணிக்கிடாத, நீ வேற இடத்துல போய் கல்யாணம் பண்ணு, எங்க பொண்ணை கல்யாணம் பண்றதுக்கு இங்கேயே ஆள் இருக்கு அப்படின்னு அவனுக்கு சொல்றாங்க. அவன் காதல் கொண்டு தான் வந்திருக்கான் அப்படின்னு. ஆனா கட்டி கொடுக்கல, கட்டி கொடுக்கலன்னா அவன் பெரிய இடத்து பையன், இவன் சின்ன இடத்து புள்ள. இப்போ பெரிய இடத்து பையன் அதனால பயந்து தான் கட்டி கொடுக்கல, உனக்கு வந்து இது பொருந்தாது. அப்ப அங்க பிரிவினை இருந்திருக்குன்னு.
இன்னைக்கு என்ன நிலைமை இருக்கோ அதே நிலைமை தான் அன்னைக்கு இருந்திருக்கு.
ஆமா, பெரிய இடத்துக்கு கட்டி கொடுக்கறதுக்கு எப்பவும் பயப்படத்தான் செய்வாங்க, ஏன்னா நம்ம பிள்ளைக்கு அங்க என்ன ஆகுமோ அப்படின்னு. அவங்க தூக்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் பெரிய இடத்துல உள்ள என்னன்னா தூக்கிட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு பிடிச்சிருந்தா. பட் இங்க வந்து அந்த சுச்சுவேஷனை சொல்றாங்க. இது வந்து இதே நமக்கு இது நம்ம வந்து குறுந்தொகையில சொன்னோம்ல, அதுக்கு கிட்டத்தட்ட ஆப்போசிட்டான ஒரு பாட்டு. அப்ப இது வந்து தெளிவா அங்கேயே பரதவர் மகள் இருந்திருக்கிறாங்கிறத தெளிவா சொல்லுது. பிறகு இன்னும் இன்னொரு இடத்துல வந்து கட்டில் நினக்கும் இலிசினன், வார்த்தையை கவனிக்கணும், கட்டில் நினக்கும் இலிசினன் கையது போல் துண்டு ஊசியின் விரைந்தது மாதேன். இலிசினன் ஒரு இழிவானவன், அது வந்து அது தோல் தள்ளில் செய்யறவங்களை தான் திரும்பவும் அது இழிவானவன் சொல்லுது. அந்த எவ்வளவு வேகமா வந்து தோளால வந்து ஒரு கட்டில நெய்வானோ அது மாதிரி அவன் ஊசி வேகத்துக்கு ஏற்ப சக்கிலியருடைய கிட்டத்தட்ட சக்கிலியர் அல்லது தோல் செய்யற தொழில் அந்த மாதிரிதான் அது சொல்லுது. நம்ம சொல்லல, அது அந்த பாடலுக்கு அர்த்தம் அப்படி சொல்லுது. அந்த தொழில் செய்யறவர் எவ்வளவு வேகமா வந்து ஊசி நெய்வாரோ அந்த அளவுக்கு வந்து சோழன் அன்னைக்கு சோழன் பெருநற்கிள்ளியுடைய மற்போர் அவன் மல்யுத்தத்துல அவன் காமிக்கிற வேகம் இருந்துச்சுன்னு அது ஒரு ஒரு ஒப்பீட்டுக்கு அதை காமிக்கிறாங்க, சொல்றாங்க. ஆனா கூட ஒப்பீட்டுக்கு சொல்லும் போது கூட இலிசினன், அந்த இலிசினன்கிற ஒரு இடத்துல வருது.
அந்த வார்த்தையை அவங்க பயன்படுத்துறாங்க.
ஆமா, இன்னொரு இடத்துல இலிப்பிறப்பாளன் இப்படிதான் இருக்குது. அப்ப அந்த பிரிவுகள் வந்து அங்கேயே இருந்திருக்கு. இப்போ எலிப்பிறப்பாளன் இலிசினன் இப்படிங்கிறெல்லாம் இருந்திருக்குன்னா அங்க உயர் பிறப்பாளன் இருந்திருக்கு. அப்போ உயர் பிறப்பாளன் இருந்தா உயர் பிறப்பாளன் இந்த வேலைகள்லாம் செய்ய முடியும், எலிப்பிறப்பாளன் இந்த வேலைகளை செய்யக்கூடாது. உயர் பிறப்பாளனுக்கு இந்தந்த தன்மைகள்லாம் உண்டு, இந்தந்த கடமைகள் உண்டு, இந்தந்த டியூட்டிஸ் வந்து அவனுக்கு இந்தந்த உரிமைகள் இருக்கு, இழிப்பிறப்பாளனுக்கு இந்த உரிமைகள் கிடையாதுங்கிற ஒரு தெளிவான பிரிவினை வந்து சங்க காலத்திலேயே இருந்திருக்கு. அப்ப அங்கேயே வந்து ஒரு இடஒதுக்கீடு வந்து நிச்சயமா இருந்திருக்கு.
எப்படி புராண காலம் வந்து முடிஞ்சு அதுக்கு அடுத்து இந்த காலம் சங்க இலக்கிய காலம் தொடங்குதோ அதோட புராண காலத்தோட தொன்று தொட்டு அந்த வர்ணாசிரமம் வந்து வேற டைமென்ஷன்ல இது மாறி வருது இல்லையா? இது ஜாதியா உருப்பெறுதா அல்லது பிரிவா உருப்பெறுதா?
குறிப்பா வந்து தென்னிந்தியாவுல ஜாதிகள் இல்ல, வர்ணாசிரம கலப்புக்கு அப்புறம் தான் ஜாதிகள் வந்ததுன்னு கிட்டத்தட்ட அதை வந்து இது உறுதி பண்ணுது. தொழில் பிரிவுகளாக இருந்த சமூகம் பிறப்பு அடிப்படையில் பிரிஞ்சு பிறப்பின் அடிப்படையில் தொழில் அசைன் பண்ணி ஜாதிகளாக மாறுற காலகட்டம் தான் இந்த சங்க இலக்கிய காலகட்டம். அப்போ அங்கேயுமே வந்து ஒரு தெளிவான இடஒதுக்கீடு நிலை பெற்றிருக்குது, ஒரு தெளிவான சமூக பிரிவினை நிலை பெற்றிருக்குது. எது இழிவான தொழில், எது உயர்ந்த தொழில், யார் இழிவானவர்கள், யார் செய்கிற வேலை இழிவான வேலை, யாருடைய பிறப்பு இழி பிறப்பு இப்படிங்கிற ஒரு தெளிவான இடஒதுக்கீடு வந்து அங்கே இருந்திருக்கு. அதைத்தான் இது சொல்லுது, இந்த பாடல்கள் சொல்லுது. இன்னும் நிறைய பாடல்கள் சங்க இலக்கியத்தில் இருக்கு. ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பாடல்களுக்கு மேலே உள்ள பாடல். நம்ம ஒரு நம்ம கொஞ்சம் பாடல்கள் தான் பார்த்துருக்கோம். பெரும்பான்மையான பாடல்கள் வந்து இப்படி நேரடியாக இல்லாமல் கூட இருக்கும். ஏன்னா அது அக இலக்கியமாகவும் இருக்குது. ஆனால் நீங்கள் பொதுவாக சங்க இலக்கியத்தை பார்த்தால் இந்த மாதிரியான தொழிற்பிரிவினைகள், இந்த மாதிரியான யார் இழிவானவன், யார் இழி தொழில், இதெல்லாம் நிறைய பார்க்க முடியுது. அந்த வகையில் சங்க இலக்கியத்திலும் ஜாதி இருந்திருக்கு, அந்த காலகட்டத்திலையும் ஒரு ஜாதி சார்ந்த பிறப்பு சார்ந்த ஒரு இடஒதுக்கீடு இருந்திருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம உறுதியாக சொல்கிறோம்.
ரிசர்வேஷனை பத்தி பல தகவல்களை இனி வரும் எபிசோட்ல நம்ம பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.
நன்றி.